பிள்ளையானின் மறைக்கப்பட்ட கொலைகள் உட்பட பல குற்றங்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வெளியாகும் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை கைது செய்யுமாறு கோரிய பாப்பரசர். கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல நடந்து கொள்ளும் அனுர ராதாகிருஷ்ணன் குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர் ஜனாதிபதி அறிவிப்பு. தபால் மூல வாக்காளர்களுக்காக அறிமுகமான இ சேவை. விசாரணையை மூடி மறைக்கும் அனுர அரசு அம்பலப்படுத்தும் நாமல் ராஜபக்ச. மன்னாரில் இருந்து ராமர் பாலத்துக்கு விசேட படகு சேவை. இலங்கை அதிர வைக்கும் படுகொலைகளின் பின்னால் மறைந்துள்ள அரசியல் சதி. ஒளிப்பாட்சி கடற்தொழிலில் ஈடுபட்ட இருவர் கடற்படையால் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் விசாரணைகள் மூலம் வெளிப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் சமூகத்தில் இதுவரை விவாதிக்கப்படாத பல மர்மமான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். மட்டக்களப்பில் பல போலீஸ் அதிகாரிகள் தங்கள் சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக சுட்டுக் கொல்லப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பிள்ளையான் மீதான விசாரணை விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்த பின்னர் அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக நடத்திய போராட்டம் மற்றும் அந்த போர்க்கால சூழ்நிலையில் நடந்த துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலை பற்றியது அல்ல என அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பகுதியில் பிள்ளையான் தலைமையில் பல குற்றங்கள் அவரது அரசியல் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளுக்காக நடந்துள்ளதாகவும் தற்போது இந்த குற்றங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பிள்ளையான் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலின் கீழ் உள்ளார். விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்கள் அடிப்படையில் பிள்ளையான் சாரதி கடந்த பதினேழாம் தேதி கைது செய்யப்பட்டார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் பின்னர்தான் தெரிய வந்தது. அதேபோல் பிள்ளையானின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்பட்ட கொலைகள் உட்பட ஏராளமான குற்றங்கள் இதில் அடங்கும். பிள்ளையானின் சாரதி தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவுடன் கையெழுத்திடப்பட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
எனினும் சில தகவல்களை வெளியிட இரு தரப்பினரின் ஒப்புதல் தேவைப்படுவதால் அதற்கு சிறிது காலம் எடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் மட்டுமே கையெழுத்திட்டுள்ளதாகவும் அவை தொடர்பான அனைத்து தகவலையும் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் கீழ் சீன கப்பல்கள் இலங்கை கடற்பகுதியில் அனுமதிக்கப்படாது என்று அரசாங்கம் ஒப்புக்கொண்டதா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பான தகவலை அவசரமாக யாராவது கேட்டால் அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் தாக்கல் செய்து தகவலை பெறலாம் என அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் சட்டமா அதிபரின் ஒப்புதலுடன் தொடர்புடைய அமைச்சகங்கள் விரிவான கலந்துரையாடலுக்கு பிறகு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சூத்திரதாரிகளை கைது செய்யுமாறு மறைந்த பாப்பாண்டவர் பிரான்சிஸ் கோரியிருந்தார் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
மறைந்த பாப்பாண்டவர் பிரான்சிஸ் இலங்கை தொடர்பில் மிகுந்த கரிசனையுடன் அன்புடனும் செயற்பட்டார் என கர்தினால் புகழாரம் சூட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் நடாத்தப்பட்ட ஆண்டில் ஈஸ்டர் பண்டிகையின் போது பாப்பாண்டவர் தனது ஈஸ்டர் செய்தியில் இலங்கை பற்றி முதலில் குறிப்பிட்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறைந்த பாப்பாண்டவர் பாரியளவில் உதவிகளை வழங்கினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேரை பாப்பாண்டவர் வத்திக்கானில் நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் வழங்கினார் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதனுடன் தொடர்புடையவர்களை கண்டறியுமாறு பாப்பாண்டவர் இலங்கை ஆட்சியாளர்களிடம் கோரியிருந்தார் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்தார்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினரும் கோரிய விடயத்தை தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தலவாக்கலைக்கு வந்து தற்போது கோரியுள்ளார் என நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
ஹட்டனில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தே இம்முறை தலவாக்கலையில் மேதின கூட்டம் மற்றும் பேரணியை நடாத்தவுள்ளோம். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றுவதற்கு தற்போது முழு வீச்சுடன் செயற்படுகிறது. ஜனாதிபதி தலவாக்கலைக்கு வருகை தந்திருந்தார். மலையக மக்களுக்கான பத்து பேச்சு காணி உரிமை பற்றி எதுவும் பேசவில்லை. தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வு வழங்குவது தொடர்பில் கம்பெனிகளுடன் பேச்சு நடாத்தப்படும் என கூறியுள்ளார். கடந்த மே தினத்தன்று ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினரும் தலவாக்கலையில் வைத்து விடுத்த அறிவிப்பை தான் ஜனாதிபதியும் தலவாக்கலைக்கு வந்து கூறிவிட்டு சென்றுள்ளார். மீண்டும் மீண்டும் பொய் உரைப்பதால் பொய் உண்மையாக போவதில்லை. எனவே கம்பெனிகளுடன் பேச்சு நடாத்துங்கள், இணக்கப்பாட்டை ஏற்படுத்திய பின்னர் மக்களுக்கு உறுதிமொழி வழங்குங்கள் என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நேற்று மாலை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை இனம் கண்டு கொள்வதில் ஆறு சிக்கலான முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட வேண்டியிருந்தன. இவற்றுள் இரண்டினை தற்போது நாங்கள் அவிழ்த்து விட்டோம். அதனுடன் தொடர்புடைய இரண்டு நபர்களையும் அடையாளம் கண்டுள்ளோம். வவுணதீவு படுகொலையின் போது விடுதலை புலிகளின் மேலங்கியை கொண்டு போய் அங்கு வைத்தது யார்? அதேபோன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்தாசை செய்த அமெரிக்காவின் எஃப்பிஐ நிறுவனம் இலங்கையிலிருந்து வெளியேறும் போது தொலைபேசி ஒன்றில் ஐஎம்ஐ நம்பரை நாம் நாட்டின் புலனாய்வுத்துறைக்கு வழங்கிச் சென்றிருந்தது. அந்த தொலைபேசியினை பயன்படுத்திய நபர் யார் என்பது போன்ற விவரங்கள் நாங்கள் தற்போதுக்கு கண்டறிந்துள்ளோம். அவற்றினை விரைவில் வெளிப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு இ சேவை ஒன்று நடைமுறையில் இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி தபால் மூல வாக்காளர்கள் தங்கள் வாக்கை செலுத்தும் இடம் மற்றும் சான்றளிக்கும் அதிகாரியை அடையாளம் காண உதவும் வகையில் இ சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் அவர்களின் குழுக்கள் மற்றும் கட்சிகளையும் அவர்களின் சின்னங்களையும் அடையாளம் காண எளிதாக்கியுள்ளது என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் e service election dot G O V dot L K என்ற இணைய முகவரியினூடாக பிரவேசித்து தேர்தல் இ சேவையை அணுக முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதில் அரசு அதிகாரிகளுக்கான தபால் மூல வாக்களிப்பு தகவலுக்கான இணைப்பை அணுகி அவர்கள் தகவலை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மே மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஓரிரு வாரங்களில் கடவுச்சீட்டு பணிமனையை இயக்கச் செய்யும் நோக்கில் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய பணிமனை யாழ்ப்பாணத்தில் அமைக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியது. இதற்காக யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்தை கடந்த ஜனவரி மாதம் யாழ்ப்பாணம் வந்திருந்த அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டார். இந்த நிலையில் கடவுச்சீட்டு பணிமனை அமைக்கும் பணிகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே ஒருநாள் சேவைக்கான வலைத்தள சேவைக்கு யாழ் மாவட்டத்திலிருந்து விண்ணப்பங்கள் கிடைக்காமையால் தென்னிலங்கையிலிருந்து குறித்த சேவை வழங்குநர்கள் பெறப்பட உள்ளனர் என கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தென்னிலங்கையில் குறித்து குறித்த சேவை வழங்குநர்கள் பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் கடமையாற்ற தேவையான தமிழ் உத்தியோகத்தர்களை அரசு திணைக்களங்களில் இருந்து தெரிவு செய்வதற்கான நேர்முக பரீட்சை கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட குழுவால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் பற்றிய விசாரணைகளை மூடி மறைக்கும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சாடியுள்ளார்.
கொழும்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது நாமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், கட்சி என்ற வகையில் நாம் தேர்தலுக்கு தயாராகி வருகிறோம். ஆனால் அரசாங்கம் தமது அரசியல் வங்குரோத்து நிலையை மறைக்கும் நோக்கில் அச்சுறுத்தலை விடுத்து வருகிறது.
மறுபுறம் வேட்பாளர்களை அச்சுறுத்தும் விடயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தம்முடைய கட்சிக்கு வாக்களிக்கவில்லை ஆயின் குறித்த பிரதேச சபைக்கு நிதியை அனுப்ப முடியாது என்ற விடயத்தை கூறி ஜனாதிபதி அச்சுறுத்தல் விடுக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. அரசாங்கம் ஒருபுறம் போலி வழக்குகளை தொடுக்கிறது. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற இயலாத தன்மையை மூடி மறைக்கும் நோக்கில் அரசாங்கம் இந்த விடயத்தை மேற்கொண்டு வருகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய விடயத்தை கூட அரசியலாக்கும் விடயமே நடக்கிறது. சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் விடயத்தில் கூட அரசாங்கத்தால் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை. அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் பற்றிய விசாரணைகள் மூடி மறைத்து தம்முடைய அரசாங்கத்தில் உள்ளவர்களை பாதுகாக்க முயல்கிறது. மக்கள் அரசாங்கத்தின் மீது பெரும் நம்பிக்கை வைத்துள்ளனர். ஆகவே அரசாங்கம் உண்மையை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மன்னார் தலைமன்னார் பகுதியில் கடலுக்குள் காணப்படுகின்ற ராமர் பாலத்தின் ஆறு தீடைகள் வரை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அழைத்துச் செல்லும் படகு சவாரி திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
படகு சேவை தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் பத்மநாதன் மற்றும் மன்னார் மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்கள உதவி பணிப்பாளர் டபிள்யூ எம் கீர்த்தி ஸ்ரீ சத்ரரத்ன மற்றும் பிரதேச செயலாளர், முப்படையினர், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மே மாதம் பதினைந்தாம் தேதி இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் மிக விரைவாக மேற்கொள்ளப்படும். பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி வழங்கப்பட்டு நீண்ட காலமாக தாமதமான இந்த திட்டத்தை வெகு விரைவில் நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக நேற்றைய கூட்டத்தில் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அதே நேரம் பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயணிகள் எண்ணிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பில் கடற்படையினர் அறிக்கை சமர்ப்பிப்பார்கள் என கூட்டத்தில் கூறப்பட்டது. அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகளிடம் அறவிடப்படும் கட்டணம் தொடர்பில் தீர்மானிப்பது குறித்தும் நேற்றைய கூட்டத்தில் முடிவு எட்டப்பட்டது.
அண்மை காலமாக தென்னிலங்கையில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் பலர் கொல்லப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவோருக்கு இடையிலான பழிவாங்கல் நடவடிக்கைகளில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மறுபுறத்தில் அரசியல் ரீதியான படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமகால அனுர அரசாங்கம் கடந்த கால ஆட்சியில் ஊழல் மற்றும் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ள நிலையில் அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய இலங்கையை காப்பாற்றிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த காலங்களில் பாரிய மோசடியில் ஈடுபட்ட ராஜபக்ச குடும்பத்துக்கு இது பாரியதோர் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ராஜபக்சக்களுடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டு பல்வேறு குற்ற செயல்களை செய்த நபர்களை கொலை செய்யும் படலம் மறைமுகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அண்மை காலமாக ராஜபக்சக்களுக்கு நெருக்கமானவர்களும் பல ரகசியங்களை அறிந்து வைத்திருந்தவருமான அருண விதானகமகே என்பவர் கடந்த பிப்ரவரி மாதம் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இவருடன் இரண்டு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமான அருண விதானகமகே பல்வேறு கொலைகளுடன் தொடர்பு பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினமிரவு ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமானவரும் இனவாத சிந்தனை கொண்ட டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டார். மீதொட்டுமுல்ல லக்ஸசிந்தன அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்த வேளையில் டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. அனுர அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தீவிரமாக செயற்பட்டு வருகிறது. அதன் பிரதான சூத்திரதாரிகள் அம்பலப்படுத்தப்படுவார்கள், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுர திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக காலி முகத்திடலில் நடத்தப்பட்ட மக்கள் போராட்டமான அரகலய மீதான வன்முறை தாக்குதல் விசாரிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி கடற்றொழிலில் ஈடுபட்ட இருவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று காலை கட்டைக்காடு கடற்பரப்பில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி கடற்தொழிலில் ஈடுபட்ட இருவர் இரண்டு படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாண நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.